காசிமேட்டில் அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் சமத்துவ மீனவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகில் சமத்துவ மீனவ பொங்கல் விழா அச்சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காசிமேடு, ராயபுரம், திருவெற்றியூர் பகுதியைச் சேர்ந்த மீனவ பெண்கள் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரியை சேர்ந்த பல்வேறு மீனவ சங்கங்கள் மற்றும் மீனவ இயக்கத்தின் தலைவர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில, மாவட்ட நிர்வாகிகளுக்கும் பிற அணி பொறுப்பாளர்களுக்கும் பொங்கல் பரிசாக ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் ராயபுரம் பகுதி செயலாளர் ஆர் ரூபின் ராஜேஷ்குமாரின் பிறந்த நாளை முன்னிட்டு சங்க நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி மகிழ்ச்சி பொங்க கொண்டாடப்பட்டது. இதில் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜே தணிகைமலை, மாநில துணை செயலாளர் கே ரமேஷ், மாநில இணை செயலாளர் ஆர் சீதா, மாநில அமைப்பு செயலாளர் எம் சுப்பிரமணி, மாநில திருநங்கை பிரிவு தலைவி பெரியமேடு ஏ அன்பம்மா, வடசென்னை மாவட்ட செயலாளர் எஸ் முருகன், வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி, மாநில இளைஞரணி செயலாளர் ஜி அமரன், மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், மாநில இளைஞரணி இணை செயலாளர் வி சதீஷ்குமார், வடசென்னை மாவட்ட துணை செயலாளர் டி கோபிநாத், ராயபுரம் பகுதி செயலாளர் ஆர் ரூபின் ராஜேஷ்குமார், வடசென்னை மாவட்ட பொருளாளர் ஏ அன்பு, மாநில மகளிர் அணி அமைப்பு செயலாளர்கள் ஜே தேன்மொழி, ஏ தெய்வானை, ராயபுரம் மகளிர் அணி துணைத் தலைவி எஸ் தீபிகா சரவணன், மாநில தொண்டரணி தலைவர் எஸ் சசிகுமார், ராயபுரம் மகளிர் அணி பகுதி செயலாளர் ஜே மலர்விழி, ஆர் கே நகர் பகுதி துணை செயலாளர் ஜி மணி, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் பரசுராமன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி பி சூரியகலா மற்றும் R Mejala, M Janaki, R Jaya, R Swetha, P Lourdes, Thamarai Selvi உள்ளிட்ட மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு சமத்துவ மீனவ பொங்கல் விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழர் பொங்கல், தமிழர் பொங்கல், மீனவ பொங்கல், சமத்துவ பொங்கல். உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ் உறவுகளுக்கும், விவசாய பெருமக்களுக்கும், மீன்பிடி தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய மீனவ பெருமக்களுக்கும், அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், எங்களை ஆளக்கூடிய நாட்டு தலைவர்களுக்கும், இன்னும் தமிழ்நாட்டினுடைய மாண்பையும் சிறப்பையும் போற்றக்கூடிய வகையில் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அனைத்து மீனவர் சங்கம் சார்பில் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்து மீனவ சங்கத்தின் சார்பில் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இன்றைக்கு சமத்துவ பொங்கல் நடைபெறுகிறது. இந்த சமத்துவ பொங்கலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவ அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து சென்னை காசிமேடில் இந்த சமத்துவ பொங்கலை நாங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது உழவு தொழிலுக்கு மட்டுமல்ல, தமிழர் திருநாள். அந்த தமிழர் திருநாளை கொண்டாட அதே வேளையில் வரக்கூடிய போகி பண்டிகையில் தேவையில்லாத குப்பைகளை எரிக்கிறோம் என்று பெயரில் இந்த நாட்டுடைய சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் அனைவரும் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்வதோடு, மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி இந்த பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் மீனவர்களாகிய எங்களுடைய கடலை மாசுபடுத்தக்கூடிய ஒவ்வொரு நிறுவனங்கள் மீதும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு நிறுவனங்களும் கடலை குப்பை தொட்டியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் பெரு நிறுவனங்கள். அந்த பெரு நிறுவனங்களுக்கு முதலாளிகளுக்கு நீங்கள் சாதகமாய் போவதனால் ஆண்டுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய இந்த மீனவ சமூகம் நாளுக்கு நாள் துன்ப துயரங்களை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த துன்ப துயரங்கள் நீங்க வேண்டும் என்று அரசுக்கு ஒவ்வொரு முறையும் கோரிக்கை வைக்கிறோம். அரசுகள் எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுப்பதாக சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லா கட்சிகளும் எங்களை மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல் சேர்ப்பதாக சொல்லிக்கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையில சொல்லி எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலைமையை நீங்கள் மாற்றவில்லை என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவ இயக்கங்களும், பாண்டிச்சேரி உட்பட இருக்கக்கூடிய எல்லா மீனவ அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து மீனவருக்கான ஒரு கட்சியை துவங்குவதற்கான வேலையை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதையும் இந்த பொங்கல் வேளையில் அரசுக்கு சொல்கிறோம். எல்லாருக்கும் கட்சிகள் இருக்கிறது, மீனவருக்கு மட்டும் கட்சி இல்லாமல் மீனவர் மட்டுமே ஓட்டு வங்கியாக இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஓட்டு வங்கியாக எங்களை பார்ப்பதனால்தான் மீனவருக்கென்று எந்த அடையாளமும் இல்லாமல் மீன்வளத்துறை அமைச்சர் பதவி இல்லை, மீனவருக்கான எம்எல்ஏ இருக்கிறவருக்கு கூட எந்த பதவியும் கிடையாது, உங்களுடைய கட்சிகளில் எங்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கிடையாது, மீனவருக்கான எந்த அங்கீகாரத்தையும் கொடுக்காமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களை ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை நீங்கள் சந்தித்து ஓட்டை வாங்கிவிட்டு எங்களை ஏமாற்றுவதாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட இருக்கக்கூடிய அனைத்து மீனவ கிராமங்களில் இருக்கக்கூடிய மீனவ தலைவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து நீங்கள் எங்களை நோவடிக்கிற காரணத்தினால் மீனவருக்கான ஒரு கட்சி துவங்குவதற்கான வேலைகளை செய்ய இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.